ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி லவ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு சொல்கிற லவ் மெசேஜ் என்ன, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி லவ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். என்ன மெசேஜ் வருது, என்ன கார்டு வருது? Deepening. A relationship will finally deepen in the next few months. You have been waiting for this. Okay, இந்த கார்டு மூலயமா லவ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களோட இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு சூப்பர்ஃபிஷியல் இல்லை, ஓகேங்களா? ஸ்லோவாக டெவலப் ஆகிற ஒரு சோல் லெவல் கனெக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். ஓகே, ரொம்ப நாளாக நீங்கள் வந்து ஒரு கிளாரிட்டிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு கமிட்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, எமோஷ்னல் செக்யூரிட்டி கிடைக்குமா அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. அது மாதிரி நெக்ஸ்ட் லெவலுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் போகுமா, எப்போ நெக்ஸ்ட் லெவல் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு காத்திருப்பு வந்து உங்ககிட்ட இருந்துச்சு. ஓகே, பட் இப்போ லவ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களோட அந்த வெயிட் வந்து வேஸ்ட் ஆகலை. ஓகே, உங்களோட காத்திருப்பு வீணாகலை, வீண் போகலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஒரு மிக்சட் சிக்னல்ஸ் இருந்திருக்கும், ஒரு கன்ஃபியூஷன் இருந்திருக்கும், ஒரு ஆன் அண்ட் ஆஃப் எனர்ஜி இருந்திருக்கும், ஒரு எமோஷ்னல் டெப்த் இல்லாமல் ஒரு சைலன்ஸ் ஃபேஸ், ஒரு டிஸ்டன்ஸ், இந்த மாதிரியெல்லாம் இருந்திருக்கும். இருந்தாலும் இப்போது அந்த சர்ஃபஸ் லெவல் ஃபேஸ் முடிஞ்சு எமோஷ்னலி ஓப்பன் ஸ்டேஜ் வந்து ஆரம்பிக்க போகுது. எமோஷ்னல் டெப்த் வந்து அதிகரிக்க போகுது. எமோஷ்னலி நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் டீப்பாக கனெக்ட் ஆக போகிறீங்க. ஓகேங்களா? அதை தான் இந்த கார்டு மூலயமா சொல்கிறாங்க. கம்யூனிகேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பேசாத உங்களோட அன்ஸ்போக்கன் ஃபீலிங்ஸ் எல்லாமே இப்போ பேசப்படும். Okay, heart to heart conversation வரும். ஓகேங்களா? உண்மைகள் வந்து வெளியில் வரும். ஜென்டிலாக எந்த ஒரு பெயினும் இல்லாமல் ரெண்டு பேருமே உங்களை பற்றின உண்மைகளை பரிமாறிப்பீங்க. ஓகே, உங்களை பற்றின உண்மைகள் இது வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா இனிமே அதை எல்லாத்தையும் ஷேர் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க love angels. Okay, next few மந்த்ஸில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ரிலேஷன்ஷிப்போட இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். ஓகே, இந்த பாண்டிங் வந்து இன்னுமே ஸ்ட்ரென்தன் ஆகும், இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். ஒரு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நல்ல மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஓகே, எமோஷ்னல் சேஃப்டி வரும். நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு எமோஷ்னல் செக்யூரிட்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா, அது எல்லாமே இப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க universe. Okay, if you are in no contact or separation, நீங்கள் நோ கான்டாக்ட்லேயோ அல்லது செப்பரேஷன்லேயோ இருந்தீங்க அப்படின்னா ரீயூனியன் பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி எமோஷ்னல் ரீகனெக்ஷனும் இருக்கும். கொஞ்ச நாளாக நீங்கள் வந்து பேசாமல் எமோஷ்னலி ஒரு டிஸ்கனெக்டடாக இருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்குள்ளே வந்து ஒரு ரீகனெக்ஷன் வரும். ஓகே, பாஸ்ட் வூன்ஸ் எல்லாம் ஹீல் ஆகும், பாஸ்ட் பெயின் எல்லாமே ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி நீங்கள் வந்து Already in relationship, if you are already in relationship, உங்களுக்குள்ளே என்ன நடக்கும் அப்படின்னா உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு கமிட்மெண்ட்டை பற்றின டாக் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. கமிட்மெண்ட் பற்றி நீங்கள் ரெண்டு பேரும் பேசுவீங்க. ஓகே, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவீங்க. ஃப்யூச்சர் பிளானிங், ஃப்யூச்சர் பற்றி நீங்கள் பிளான் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற ட்ரஸ்ட் வந்து இன்னும் டீப்பர் ஆகும். ஓகே, அதே மாதிரி இன்டிமேசியும் இன்னும் டீப் ஆகும், ரொம்ப அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஏன் இவ்வளோ நாள் இப்படி ஒரு டிலே இருந்துச்சு உங்களுக்குள்ள அப்படின்னா உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில சில க்ரோத் தேவைப்பட்டுச்சு. ஓகே, உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு மெச்சூரிட்டி தேவைப்பட்டுச்சு. டைமிங் வந்து டிவைனாக அலைன் ஆகணும். ஓகே, டிவைன் டைமிங் வரணும் அப்படின்னா அது வந்து சரியான ஒரு இதில் வந்து அலைன் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போது ரெண்டு பேரோட சோல்ஸுமே ரெடியாக இருக்குது. ஓகேங்களா? அதை தான் லவ் ஏஞ்சல்ஸ் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு லவ் ஏஞ்சல்ஸ் கொடுக்குற அட்வைஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் பர்சனை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, ஓவர் திங்க் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி கண்ட்ரோல் எனர்ஜியை விடுங்க. ஒரு ஃப்ளோ போயிட்டுருக்குன்னா அந்த ஃப்ளோவை அப்படியே அக்செப்ட் பண்ணுங்கள், அந்த ஃப்ளோவை ட்ரஸ்ட் பண்ணுங்கள். ஓகே, யூனிவர்ஸ் நமக்காக ஏதோ பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தாட்டை வந்து உங்களுக்குள்ளே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். ஓகேவா? இந்த deepening வந்து ரொம்ப நேச்சுரலாக நடக்கும். எந்த எஃபர்ட்டுமே இல்லாமல் எஃபர்ட்லெஸ்லி இந்த லவ் ரிலேஷன்ஷிப் டீப் ஆகும். ஓகேங்களா? ஸ்ட்ராங் ஆகும். அதே மாதிரி இந்த deepening வந்து ஒரு ரைட் டைமில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். ஓகே, ஃபைனலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் எதிர்பார்த்த அந்த எமோஷ்னல் க்ளோஸ்னஸ், அந்த எமோஷ்னல் செக்யூரிட்டி, அந்த emotional depth in your relationship வந்து உங்கள் கிட்ட நெருங்கிடுச்சு. ஓகேவா? உங்களோட பொறுமை, உங்களோட லவ், உங்களோட ஃபெய்த் எல்லாமே வந்து ரிவார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? இதுதான் லவ் ஏஞ்சல்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்குற ஒரு மெசேஜாக இருக்குது. இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆகுது அப்படின்னா லவ் ஏஞ்சல்ஸ் உங்களை ரொம்ப கீனாக வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க, உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? அண்ட் இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.